அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இப்ப பார்க்கக்கூடியது பேன் குழி வர்மம். பேன் குழி வர்மம் அப்படிங்கிறதுனோட இடம் எங்க இருக்குது, அதனோட நன்மைகள் என்ன, அதை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். கழுத்து தண்டுவடமானது தலையில சேரக்கூடிய இடத்துல ஒரு குழி இருக்கும். இது பிடரிகால வர்மம். அதுல இருந்து ஒரு விரல் அளவுக்கு கீழ் வந்து மூன்று விரல் மூன்று விரல் பக்கவாட்டில் இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னா இதுல ரெண்டு குழி இருக்கும். தலையில அதிகமாக பேன் இருக்கக்கூடியவங்களுக்கு பேனெல்லாம் பதுங்கி இருக்கக்கூடிய இடமே இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பேன் குழி வர்மம். இந்த வர்மம் வந்து முக்கியமாக கண் சம்பந்தமான நோய், அதுக்கப்புறமாட்டு தலைவலி, தீராத கழுத்து வலி, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகளுக்கு அந்த வர்ம புள்ளிகளை இயக்கி விட்டோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இயக்கக்கூடிய முறை இதுல அரை மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து இரண்டு வர்ம புள்ளிகளையும் சேர்த்து வலது பக்கம் 12 முறை இடது பக்கம் இயக்க வர்ம புள்ளியானது அருமையாக இயங்கும். இதே போல இன்னும் நிறைய வர்ம புள்ளிகள் சார்ந்த காணொலிகள் பதிவிட இருக்கிறோம். மேலும் நீங்க எல்லாரும் தொடர்பிலே இருங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.